ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்திய அணியில் தான் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharmaவுக்கு வந்து பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள், ஃபார்ம் அவுட்டு தொடர்ந்து வந்து சொதப்புறாரு அப்படின்னா, இப்போ ரஞ்சி டிராஃபிலையும் பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப வந்து சொதப்பி ரொம்ப வருத்தத்தோடு வந்து தலை குனிஞ்சு பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து நடந்து போயிருக்காரு. அந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்கு. rohit sharmaன்னு மட்டும் வந்து கிடையாதுங்க. இப்போ நம்ம இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஸ்டார் பிளேயர் எல்லாருமே ரஞ்சி டிராஃபியில் லோக்கல் போட்டிகளில் லிஸ்டிய போட்டிகள் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் கிட்ட வந்து ரொம்ப சொற்ப ரன்களுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்க ரன்களுக்கு வந்து அவுட் ஆகி பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இதே ஃபார்மை வந்து கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக நமக்கு வந்து சாம்பியன்ஸ் டிராஃபி கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் வந்து மாறிடும். அந்த வகையில் வந்து rohit sharma பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு மகாராஷ்டிராவில் ரஞ்சி அணியில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து களம் இறங்குறாரு. ரஹானே போன்ற பிளேயர்ஸ்லாம் வந்து வயசானாலுமே கூட தொடர்ந்து வந்து ரஞ்சி டிராஃபியில் அவங்களாம் வந்து ஆடிக்கிட்டே தான் வந்திருக்காங்க. அதனால தான் டெஸ்ட்டில் வந்து அவங்களால வந்து சிறப்பாக ஆட முடியுது. இந்த மாதிரி ஆடியுமே கூட ரஹானே, நமக்கு வந்து கருண் நாயர் இந்த மாதிரி பிளேயருக்குலாம் வந்து டெஸ்ட்டில் வாய்ப்பு கொடுக்கறது கிடையாது. புஜாராவுக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கறது வந்து கிடையாது. மற்றபடி ROHIT, கோலி இவங்களுடைய ஆதிக்கம் தான் தொடர்ந்து வந்து இருக்குது. அப்படி இருந்துமே இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸை வந்து அசால்ட்டாக ஃபேஸ் பண்ணக்கூடிய இவங்க இப்போ ரீசெண்ட் டைமாக வந்து ரொம்ப சொதப்பிட்டு இருக்காங்க. அதிலே rohit sharma வந்து பார்டர் கவாஸ்கர் டிராஃபியில் வந்து ரெண்டு விதமாக வந்து ரொம்ப அசிங்கப்பட்டார். ஒன்று வந்து பேட்டிங்கில் ஃபார்ம் அவுட்டில் வந்து இருந்தார், அதனால் அவரே 5வது போட்டியில் நான் ஆடலைன்னு விலகிக்கிட்டார். இன்னொரு புறம் வந்து கேப்டனாகவும் பார்த்தீங்கன்னா டீம் வந்து நல்லபடியாக லீட் பண்ணி கொண்டு போக முடியல. ரோஹிட்டோடைய அந்த பவுலர்ஸை ரொட்டேட் பண்ண விதமாக இருக்கட்டும், ஃபீல்ட் செட்டாக இருக்கட்டும், எதுவுமே வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பல விமர்சனத்தை பார்த்தீங்கன்னா ROHIT மேலே முன் வச்சாங்க. அந்த மாதிரி 10 வருஷத்துக்கு பிறகு திரும்ப ரஞ்சி டிராஃபியில் rohit sharma வந்து களம் இறங்கினார். மும்பை அணியில் ரஹானே தலைமைக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma உள்ளே வந்தார். இப்போ ரோஹிட்டுக்கு இருக்க ஒரு அட்வான்டேஜ் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம jaiswal, ஸ்ரேயாஸ் ஐயர், சிவம் துபே இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து மும்பையில் தான் வந்திருக்காங்க. அப்போ வந்து jaiswal கூட தான் rohit sharma ஓப்பனிங் வந்து பண்ணி ஆடிட்டுருக்காரு. டெஸ்ட்டில் வந்து ஆடுறாரு. ஓடிஐயில் jaiswal வந்து கில்லு கூட வந்து ஆடுவார். அப்படி இருந்துமே கூட வந்து jaiswal, ROHIT ரெண்டு பேருமே வந்து சொற்ப ரன்களுக்கு அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் இழந்திருக்காங்க. அதாவது வந்து ஜம்மு காஷ்மீர் அணிக்கும் மும்பை அணிக்கும் இடையான போட்டி. இந்த போட்டியில் வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் மும்பை வந்து களம் இறங்குனாங்க. அதில் வந்து jaiswal, ROHIT ரெண்டு பேருமே ஓப்பனிங் வந்து ஆடினாங்க. அதில் jaiswal பார்த்தீங்கன்னா 4 ரன்னுக்கு வந்து அவுட் ஆயிருப்பார். இன்னொரு புறம் வந்து rohit sharma கொஞ்ச நேரம் வந்து தாக்கு பிடிச்சி ஆடினார். அதாவது வந்து ஒரு 19 பாலை வந்து ஃபேஸ் பண்ணார். ஃபேஸ் பண்ணி வெறும் 3 ரன்னுக்கு பார்த்தீங்கன்னா rohit sharma வந்து ஆட்டம் இழந்திருக்காரு. இப்போ இதே போட்டியில் வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து 11 ரன்னுக்கு வந்து ஆட்டம் இழந்திருக்காரு. இப்போ வந்து ஸ்டார் பிளேயர்ஸ் எல்லாருமே ரஞ்சியில் வந்து சொதப்பியிருக்காங்க. இவங்க 3 பேர் மட்டும் இல்லாமல் சுப்மன் கில் வந்து 4 ரன்னுக்கு வந்து ஆட்டம் இழந்திருக்காரு அவருடைய அணிக்காக வந்து ஆடி. அதேமாதிரி ரிஷப் பண்ட் டெல்லிக்காக வந்து ஆடி 1 ரன்னுக்கு வந்து ஆட்டம் இழந்திருக்காரு. அப்போ வந்து மெயினான பிளேயர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொற்ப ரன்களுக்கு வந்து ஆட்டம் இழந்து வெளியேறி போயிருக்காங்க. அந்த வகையில் வந்து rohit sharma ஒரு 3 ரனில் வந்து அவுட் ஆகி வெளில போகிறத அவரால் வந்து ஏற்றுக்க முடியலை. ஏன்னா வந்து இப்போ jaiswal, ஐயர் இவங்களாம் அவுட் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு அந்தளவுக்கு வந்து வயசு வந்து கம்மி தான். அவங்க பெரிய அளவில் வந்து எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸ் கிடையாது. இந்திய அணியில் அப்பப்போ வராங்க போகிறாங்க அப்படி தான் ஆடிட்டு இருக்காங்க. பட் ROHIT வந்து அவர் இந்திய அணியினுடைய கேப்டன். அவர் அப்போ அவருக்கு வந்து cricket டோட கடைசி காலகட்டத்தில் இருக்கார். ஃபார்முக்கு வந்து ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்கார். அப்படி இருந்துமே கூட வந்து ரோஹிட்டால் பெருசாக ரன்கள் வந்து சேர்க்க முடியலை. அவுட் ஆகிட்டு நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தப்பட்டு ஏமாற்றத்தோட தலை குனிஞ்சு பார்த்தீங்கன்னா rohit sharma பெவிலியனுக்கு வந்து போயிருப்பார். நன்றி.